அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை காலை மாலை 100 தடவைகள் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை அல்லாஹ் நீக்குகின்றான், நெருக்கடியை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று அல்லாஹ் பணத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான், அல்லாஹ் பரக்கத்தை அதிகரித்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச் சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மாலை ஓத வேண்டிய திக்ர்களை அதே போன்று துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இதனை நாம் கடைபிடித்து வருவோமேயானால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த விடயங்களை நமது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, யார் இந்த துஆவை காலையிலும் மாலையிலும் 100 தடவை ஓதுகிறாரோ அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில் பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பான். அதே போன்று எல்லா விடயத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிகுல் ஹக்குல் முபீன் என்ற இந்த துஆவை யார் காலையில் 100 தடவை அதே போன்று மாலையில் 100 தடவை ஓதி வருகிறாரோ அவருக்கு இந்த சிறப்புகள் அனைத்தும் கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான துஆ. இதனை நாமும் மனனம் செய்வோம், பிறருக்கும் இந்த துஆவை கற்றுக் கொடுப்போம். இதனுடைய கூலியை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.